ஏன் இந்த பாறை திறக்கிறீங்க? இந்த பாருனால எத்தனை பொம்பளை நாங்க தாலியை இழந்து போய் நிக்கிறோம் தெரியுமா இன்னைக்கு நிலைமைக்கு?
மதுபான கடையை திறக்க விடாமல் பெண்கள் அமர்ந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
இந்த கடை திறந்தனால மக்கள் எவ்வளவு பேர், பெண்கள் நாங்க எவ்வளவு பாதிக்கிறோம் தெரியுமா? எங்க பிள்ளையெல்லாம் வெளியே பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு வரவே பயமா இருக்கு. ஒரு நாங்க தான் காலைல கூட்டி போவோம், சாயங்காலம் கூட்டி வருவோம், நாங்க பாதுகாப்பா இருக்கோம். நான் குழந்தைகளை அப்புறம் கடத்துறாங்க, என்னென்ன பிரச்சனை பண்றாங்க. இப்படி இருக்க நீங்க பாருனா திறந்தீங்கன்னா நாங்கன்னா எப்படி நடமாடுறது? எங்களுக்கு யார் உத்தரவு கொடுக்குறீங்க?
ராமநாதபுரம் மாவட்டம் பட்டினம்காத்தான் ஊராட்சி ஒன்றிய பகுதிக்கு உட்பட்ட கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் தனியார் மதுபான கடை திறக்க ஏற்பாடுகள் நடைபெற்றது. இதனை அறிந்த பட்டினம்காத்தான் ராம்நகர், சரஸ்வதி நகர், விவேகானந்த நகர் உள்ளிட்ட பகுதிகளைச் சார்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கடையின் முன்பு திரண்டு முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இதனை அறிந்த கேணிக்கரை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். அதன் பின்பு ராமநாதபுரம் வட்டாட்சியர் சாமிநாதன் மற்றும் ஆயத்தீர்வை அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இப்பகுதியில் மதுபான கடையை திறந்தால் பெண்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து கடையின் முன்பு மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிப்போம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒயின் ஷாப் திறக்கிறனால மக்களுக்கு தான் பாதிப்பு. ஸ்கூலுக்கு பிள்ளைகளை கூட்டு வர முடியாது. நாட்டுல குழந்தைகள்னால நாங்க பெண்கள் வெளியே நடக்கவே முடியல. எங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு நடக்குதுன்னு ஊருக்கே தெரியும். நியூஸ்ல போடுறதே குழந்தைகளும் சரி, பச்சை குழந்தையும் சரி வெளியேறவே முடியல. இப்போ இதுல வந்துட்டு சுத்தி இருக்கிற கிராமத்துல நாங்க இப்படி இருக்கையில கூட கிட்ட கிட்ட பாறை திறந்தா நாங்கன்னா எப்படி நடமாட முடியும்? நாங்கன்னா எப்படி வெளியே வர முடியும்? எங்க சமுதாயம், பெண்கள் சமுதாயம் வெளியே வரவே பயப்பட, எல்லாருமே வீட்டுல இருக்கோம். ஒரு குழந்தையவே வெளியே விடவே பயமா இருக்கு. அந்த சூழ்நிலையில நீங்க வந்து பாருங்கன்னு அங்கன்னு திறந்தீங்கன்னா நாங்க எப்படி நடமாட? எங்களுக்கு உயிருக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? எங்களுக்கு எதுக்கு இந்த கடை திறக்கு? நாங்க அடைக்கிறதுக்கு தானே போராடி வந்துகிட்டு இருக்கோம். கடை கண்டிப்பா திறக்கக்கூடாது. இந்த கடை திறந்தனால மக்கள் எவ்வளவு பேர், பெண்கள் நாங்க எவ்வளவு பாதிக்கிறோம் தெரியுமா? எங்க பிள்ளையெல்லாம் வெளியே பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு வரவே பயமா இருக்கு. ஒரு நாங்க தான் காலைல கூட்டி போவோம், சாயங்காலம் கூட்டி வருவோம், நாங்க பாதுகாப்பா இருக்கோம். நான் குழந்தைகளை அப்புறம் கடத்துறாங்க, என்னென்ன பிரச்சனை பண்றாங்க. இப்படி இருக்க நீங்க பாருனா திறந்தீங்கன்னா நாங்கன்னா எப்படி நடமாடுறது? எங்களுக்கு யார் உத்தரவு கொடுக்குறீங்க? ஏன் ஓட்டு கேட்க வாரீங்க? கண்டிப்பா நாங்க அடைக்கிறோம் அடைக்கிறோம்னு ஓட்டு கேட்க வாரீங்க. ஆனா ஓட்டு நீங்க வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க எங்களுக்கு என்ன செய்றீங்க? எங்களுக்கு எதுவுமே எங்களுக்கு எங்களால நடக்கவே முடியல. எதுக்கு நீங்க கடை திறக்குறீங்க? நாங்க இழப்பு பூரா பெண்கள் மட்டும் நாங்க தான். இப்ப எங்க வீட்டுக்காரனா குடிச்சு என் வீட்டுக்காரனா இறந்துட்டாரு. எதனால இறந்தாரு? இந்த பாரு திறந்தனால இன்னைக்கு நானும் என் பிள்ளையும் பாதிச்சு என் பிள்ளைய படிக்க வைக்க படிக்க வைக்கோட முடியாம நிலைமையில நடந்துக்கிட்டு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே இந்த பாரு தான். இது பாறை அடைச்சிருந்தா என் புருஷன் உயிரோட இருந்திருப்பாரு. நாங்க என் பிள்ளைய இந்த சமுதாயத்துல வாழ்வோம். இப்ப எங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. எங்க ஓட்டு கேட்க வர்றவங்க வருஷத்துக்கு ஒரு ஆட்டையும் 5 வருஷத்துக்கு ஒரு ஆட்டம் தான் தேர்தல் கேட்க இந்த பக்கம் எங்களை எட்டி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நாங்க எப்படி இருக்கோம் என்ன இருக்கோம்னு யாருமே எதுவுமே சொல்றது இல்ல. ஓட்டுக்கு உங்க உதவிக்கு மட்டும் எங்கிட்ட எங்களை தேடி வரீங்க. எங்க உதவி நாங்க போனா போங்கம்மா சார் இல்ல அவங்க பிஸியா இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஏன் இந்த பாறை திறக்குறீங்க? இந்த பாறைனால எத்தனை பொம்பளை நாங்க தாலியை இழந்து போய் நிக்கிறோம் தெரியுமா இன்னைக்கு நிலைமைக்கு? அதனால தயவு செய்து இந்த பாறை திறக்க கூடாது, மூடிடணும். எங்களுக்கு அதுதான் உத்தரவு. இல்லைன்னா நாங்க ஏதாச்சும் செஞ்சிருவோம், மண்ணை ஊத்தி கொளுத்திட்டு செத்துருவோம். நாங்க வாழவே முடியாது இந்த சமுதாயத்துல. எங்க குழந்தைகளுக்கும் ஒரு இதுவுமே கிடையாது, பெனிஃபிட்டே கிடையாது. எதை வச்சு எங்க பிள்ளைங்க நாங்க வாழ்றது? அதனால இந்த பார் கண்டிப்பா திறக்க கூடாது.